மயானக்காளி மந்திராலயம் சார்பாக பால்முனி சித்தன். இந்த காளி கோயிலில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி கபால சூலம் ஒன்று ரெடி பண்ணணும். இந்த மாதிரி ஒரு கபால சூலம் கிட்டத்தட்ட மூணு அடி சுத்தளவு இருக்கணும், மூணு அடி சுத்தளவு இருக்கணும். நான் இந்த கோடு வந்து நேராக கொஞ்சம் கிராஸில் வரைஞ்சிட்டேன். நேராக வரையணும், இப்படி நேராக வரையணும் குறுக்க. இதில் அந்த சூளம் இருக்கும், கொஞ்சம் நேரம் கம்முனு. அப்போது நடுவில் வந்து ஓம்ன்ற அச்சாரத்தை வெல்டு பண்ணிடணும். இந்த யோனி முத்திரை மாதிரி உள்ள இருக்கக்கூடிய சக்தியினுடைய கோணத்தை கீழ்கோணம் வரையணும். எட்டு திசையிலையும் சூளம் இருக்கணும் ஷார்ப்பாக. இது கனி, இங்கே ரெண்டு கிண்ணம் வைக்கிற மாதிரி வெல்டு வச்சு பற்ற வச்சிடணும். இது வந்து தரையில் காங்கிரீட்டில் பதிக்கிறதுக்காக வேண்டி இந்த முக்கோணம் வச்சு இப்படி பற்ற வைக்கணும். கிட்டத்தட்ட அஞ்சே கால் ஆறு அடி உயரம் இருக்கணும். இது ஆறு அடி உயரம் இருக்கணும். இது இது மூணு அடி அகலம் இருக்கணும் அந்த சூளம், அந்த ரவுண்டு டயா. இந்த பூமியில் புதைக்கிறது வந்து என்ன பண்ணுறீங்க, இதுக்கு கீழே அப்படியே புதைக்கிறீங்க. நல்லா கவனிக்கணும், இதுக்கு கீழே புதைக்கிறீங்க. இந்த இங்கே இதோட இதெல்லாம் கம்ப்ளீட்டாக உள்ளே போயிடணும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் அடி உள்ளே போகணும். இப்படி வைக்கிறீங்க, லென்த்தாக அடிச்சிக்கங்க. அப்போ எட்டு அடி அடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். த மேலே தரைக்கு மேலே ஆறு அடியும், தரைக்கு கீழே வந்து ரெண்டு அடியும், எட்டு அடி வைங்க. எட்டு அடி வச்சிங்கன்னா ரெண்டு அடி உள்ளே போய்டும், இல்லை ஒன்றே முக்கால் அடி உள்ளே போகிற மாதிரி வச்சு வெல்டு வச்சுக்கோங்க. இதுதான் கபால சூலம். இந்த சூலத்தை எவன் ஒருத்தன் கோயிலில் வைக்கிறானோ அவனுக்கு வேண்டாம் வேண்டான்னு சொன்னால் கூட வந்துக்கினே இருக்கும் ஆளுங்க. ஆளுங்க வரும், பேய் பில்லி சூனியம் ஓட்டுறது அப்படி இப்படின்னு வந்துக்கினே இருக்கும். இது எவனும் சொல்லித்தர மாட்டான் குருமார். இந்த சூலத்துக்கு கீழே என்ன பண்ணணும்னா, அந்த பள்ளத்தில் ஒரு ஸ்ரீ சக்கரம் வைங்க. நல்லா ஒரு ஆறுக்கு ஆறோ இல்லை மூணுக்கு மூணு ஸ்ரீ சக்கரம் வச்சு அது மேலே ஒரு பொண்ணு நகை ஏதாவது ஒன்று போடுங்க. தங்கத்தில் போடுங்க, இல்லை வெள்ளியில் போடுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நவதானியம், பால், பன்னீர், தேன், அப்புறம் என்ன அந்த தீர்த்தப்பொடி, அப்புறம் அபிஷேகப்பொடி, அப்புறம் கோராசனை, கஸ்தூரி, புனுகு, அத்தரு, வெட்டிவேறு, அப்புறம் இன்னும் இருக்கக்கூடிய தர்ப்பை, ஜவ்வாது, புனுகு, நவதானியம், நவரத்ன அட்டை ஒன்று வாங்கி போடுங்க. இப்படி இருக்கக்கூடிய அஷ்டகந்த பொருள் நம்ம ஜக்பந்தி கட்டுறோம்ல, அஷ்டபந்தனம் கட்டுறதுக்குள்ள அத்தனை பொருளும் இதில் போடலாம். குறிப்பாக காளிக்கான மூலிகை எட்டி எட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வைக்கலாம். எட்டி மை வச்சாலும் சரி, எட்டி கொம்பு வச்சாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு வகையால் உள்ளே வச்சாலும் சரி. ஏன்னா காளி கோயில், இதை தொட்டான் கெட்டான், பேய் பிசாசு புள்ளி சின்ன வச்சிரும். இந்த சூலத்தை வந்து தொட்டாலே போச்சு. அந்த மாதிரி ஒரு மிக்க மிகப்பெரிய சக்தி. இதெல்லாம் சொல்லித்தர மாட்டாங்கப்பா எந்த குருமாரும். என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லித்தரேன், இதை வைங்க. அழகான முறையில் ஆலயங்களில் வச்சு இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில், இந்த இந்திய முழுக்க, தேசம் முழுக்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய காளி கோயில்கள், பால்பட்டு போன காளி கோயில்கள் அத்தனையும் உயிர் பெற வேண்டும். காளியனுடைய சக்தி உச்சத்தில் இருக்கிறது. அவள் ஆட்சி செய்கிறாள். அவருடைய குமாரனாகிய முருகப்பெருமானுடைய ஆட்சி அதி விரைவிலே நடந்து கொண்டிருக்கிறது. சூட்சமாய் தெல்ல தெளிவாக மாறக்கூடிய காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே காளியன் பக்தர்கள், காளியன் தேசன், காளிதாசன் என்று வர்ணிக்கக்கூடிய அத்தனை விதமான குருமார்களும் தயவு செய்து இந்த கபால சூலத்தை நீங்கள் பிரதிஷ்டை செய்து மக்களுக்கு தொண்டு செய்யுங்கள். கட்டாயமாக வாரத்துக்கு ஒரு முறை கனியை மாற்றணும். இந்த சூளங்களில் கனி இல்லாமல் இருக்கக்கூடாது. அகாரம் விகாரன்ற மாதிரி இந்த பழி வாங்கிறதுக்காக வேண்டி கோழியை குத்துறதெல்லாம் விட்ருங்க. இது ஆலயத்தில் வச்சா நீங்கள் கோழி குத்தக்கூடாது. இதில் எலுமிச்சம்பழம் மட்டும்தான் இதில் குத்தணும். இந்த ரெண்டு கிண்ணத்துலேயும் அம்பாளுடைய குங்குமம் திருநீர் போட்டு வைங்க. நடு மையத்தில் ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சு கற்பூரம் தீபம் ஏற்றுற மாதிரி பார்த்துக்குங்க. நல்லா ஒரு பெயிண்ட் அடித்து விடுங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை சூலத்தை பராமரிங்க. இது உங்கள் வசதிக்கேற்ப செய்துக்கோங்க. இது இரும்பில் செய்தால் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஆகும். ஆயிரம் ரூபாய்க்குள்ளே அடங்கிடும். பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த சூளெல்லாம் ரெடிமேடாக காஸ்டிங்கில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப டிசைனாக அழகாக இருக்கும். அதை வாங்கி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த எட்டு சூளமும் இந்த ஓம் கூட பார்த்து வெல்டு பண்ணி அவன் கொடுத்துருவான். சரி, நன்றி. வாழ்க வளமுடன். சிவாய நம. குறிப்பாக இந்த பதிவு அது என்ன ஊர்? அது வேலூர். வேலூரை அடுத்த மோட்ரு மோட்டூர், மோட்டூருக்கு அடுத்த புலிமேடு, புலிமேடு அடுத்த கொல்லமேடு. இதுதான் இந்த ஆலய நிர்வாகிகள் கவனித்து இதை பயன்படுத்தி கொள்ளவும். சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய காளி உபாசகர்கள், தமிழ்நாடு முழுக்க உள்ள அத்தனை என்னுடைய சிஷ்யர்கள் இதை பயன்படுத்தி பிரதிஷ்டை பண்ணுங்க. நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம.